பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிற்பம் வந்து தலையை வெட்டுற மாதிரி வந்து இருக்கு. நிறைய பேர் இதை வந்து நவகண்டம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து நவகண்டம் சிற்பம் கிடையாது. ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து அரிகண்டம் ஒன்று இருக்கு, நவகண்டம் ஒன்று இருக்கு. நவகண்டம் அப்படின்னா நவம்னா 9, கண்டம்னா உறுப்பு. உடம்ப வந்து 9 விதமாக வெட்டி வந்து காளி தேவி என்று சொல்லப்படக்கூடிய கொற்றவை இந்த அம்மாவுக்கு வந்து பலி கொடுப்பாங்க. பொதுவாகவே காளிக்கு வந்து பலி கொடுத்து தனக்கு தேவையானதை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து அரிகண்டம் சொல்லுவாங்க. தன்னுடைய தலையிலுடைய முடியை ஒரு கையில பிடிச்சி இன்னொரு கையில கத்தியால தன்னுடைய கழுத்தை வந்து வெட்டுறது. இதுக்கு பேர் வந்து அரிகண்டம். அது வந்து காளி தேவிக்கு பலி கொடுக்கும்போது காளி தேவியை காட்சி கொடுத்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவாங்க. அந்த சிற்பம் வந்து இங்க வந்து இருக்கு. நீங்க மகாபாரதம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை வருது. அப்போ பாண்டவர்களும் கௌரவர்களும் சண்டை வருதுன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா அரசர்களும் ஒன்று சேர்ந்து ரெண்டா பிரிஞ்சு சண்டை போடக்கூடிய ஒரு நிலை. ஆனால் அது வெற்றி பெறணும் அப்படின்னா ஒரு மனுஷ உயிரை பலி கொடுத்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரண ஆட்களெல்லாம் பலி கொடுக்கவே முடியாது. ஸோ 32 அங்கலட்சணம் கொண்டவங்க இருக்கணும், எதிர்ரோமம் கொண்டவங்க இருக்கணும். இப்படி இருந்தாங்கன்னா அவங்க பலி கொடுத்தாங்கன்னா போரில் வெற்றி பண்ண முடியும் அப்படின்னு பாண்டவர்கள்ல நம்ம வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஆள் தேடுறாங்க. அப்போ 3 பேர் வராங்க. ஒருத்தர் கிருஷ்ணர், அர்ஜுனன், அரவான். ஆனால் போரில் வந்து கிருஷ்ணர் தான் மெயின் கொடுக்க முடியாது, அர்ஜுனனுக்கு கொடுக்க முடியாது. அப்போ அரவான் என்ன சொல்றான், சரி என்னுடைய தலையை நானே வெட்டி காளிதேவிக்கு படைக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ அரவான் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய தலையை வந்து ஒரு கையால பிடிச்சி, முடியை ஒரு கையால பிடிச்சி, ஒரு கையால வாளால தன்னுடைய வெட்டி கொடுக்குறாரு. அப்போ காளிதேவி வந்து பிரசன்னமாகி நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடைபெற்ற குருச்சேத்திர போர்ல வந்து பாண்டவர்கள் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணம், அடிப்படை காரணம், மூல காரணம் அரவான். ஸோ அரவானுடைய களப்பலி தான் முக்கியம். ஸோ அதுதான் அரவான் களப்பலி அப்படின்னு சொல்லுவாங்க. அரவான் களப்பலி, அந்த அரவானுக்கு வந்து நன்றி செலுத்தும் வகையில தான் இன்னைக்கும் வந்து விழுப்புரத்தில் இருக்கிற கூத்தாண்டவர் கோயிலில் அரவான் களப்பலின்ற ஒரு நிகழ்ச்சியே நடக்குது. ஏப்ரல் மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் ஃபுல்லாக இந்த அரவான் களப்பலியை வந்து கொண்டாடுறாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய திருநங்கைகள் வந்து அரவானுக்கு வந்து நன்றி செலுத்தும் விதத்தில் வந்து இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிற்பம் வந்து அரிகண்டம் சிற்பம். இதுக்கு வந்து உதாரணம் மகாபாரதத்தில் அரவான் தன்னுடைய தலையை வந்து காளிதேவுக்கு படைச்சனால பாண்டவர்கள் வந்து குருஷேத்திர போரில் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தார் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம்.